அன்பார்ந்த கூட்டாளிக்கு எல்லாமே அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, டுக்கு சிக்கு டுக்கு சிக்கு BIGGBOSS பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்தும் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்காதவங்களுக்கு நான் சொல்கிறது, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க BIGGBOSS content மட்டும்தான் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் போடுற மற்ற மற்ற விஷயங்களும் வரும். நான் political comedy, cinema, cinema comedy, motivation and science, health science, ஆரோக்கியம் மற்றும் வெஹிக்கிள் ரிவ்யூவை போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த வீடியோஸும் தொடர்ந்து உங்களை வந்து சேரணும்னா என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற பல்சுவை அம்சங்கள் உங்களை தேடி வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வியானாவுக்கு வெசல் வாஷிங்கில் ஒரு சின்னதாக ஒரு பிரச்சனை. எல்லாரும் வீட்டில் உள்ள எல்லாரும் சாப்பிடணும். முன்ன ஒரு தலைவர்னா அவர் அவர் ஓட்டுவார், அதை செய் இதை செய் அப்படின்ட்டு அவரே கூட செய்வார். போன பயணம் வினோத்தை பார்த்தீங்கன்னா வினோத்தே இறங்கி வேலை செஞ்சிருந்தார். இந்த பயணம் தலை இல்லைங்கிறதுக்காக அந்த வீட்டில் எல்லாம் போட்டபடி இருக்குது. அந்த வியானா திவ்யாவை குத்தம் சொல்ல இயலாது. ஏன்னு சொன்னால் அவங்களா முன் வந்து அந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மற்றவங்க வேலை பண்ணியிருக்கலாம், அதை 1 hour எபிசோடில் காட்டலை அப்படிங்கிறது தான் பிரச்சனை. 1 hour எபிசோடில் காட்டுற மாதிரி உங்களோட வேலைகள் இருக்கணும். தீயா வேலை செய்யணும் குமாரி, தீயா வேலை செய்யணும். வியானாவுக்கு வெசல் வாஷிங்கில் தான் பிரச்சனை. அந்த கழுவி வைக்கல யாரும். அப்போ இவர் பிரவீன் வராரு வீட்டுக்குள்ளாடி வந்து எனக்கு ஏகப்பட்ட பேர் ஃபேன்ஸ் வெளியே இருக்காங்க, நான் வீட்டுக்கு வெளியே போயிட்டு சந்தோஷமாக இருந்தேன். எனக்கு வந்து பாபி சிம்ஹாவோட 25வது படத்துலேயே ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு, என்ன யாராலும் அசைக்க முடியாது, அழிக்க முடியாது, அவ்வளோதான் நான் சொல்கிறது, என்ன கண்ணா அப்படிங்கிற மாதிரி கேய்ச்சிருந்தார். கேய்ச்சிட்டு இருக்கப்ப ஒரு எல்லாம் பில்டப்லாம் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கப்ப ஒவ்வொருத்தரையும் நோண்டியா கேள்வி போடுவாங்களே. திவாகர் வராரு, உன் மேலே படுகாண்டில் இருக்கேன் கண்ணா, படுகாண்டில் இருக்கேன், நீ அங்கிட்ட ஓரமாக போ, ஓரமாக போ, எங்கள் வினோத்து என்ன அப்படின்னு வீட்டில் உள்ளவங்க எல்லாமே தலைகால் புரியாமல் ஆடுறீங்க, ஆனால் ஆடுற அளவுக்கு ஒன்றும் நடக்கலை, அதனால எல்லாம் பொத்திக்கிட்டு உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி எகத்தாரமாக நம்ம வீட்டுக்கு மாசு அவர் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப வியானா வந்து அவரை கணக்கெடுக்காம அவர் தேய்ச்சி வச்சுட்டாரு, போயிட்டு யாராச்சும் கழுவி விடுவீங்களா அப்படிங்கிறாங்க. அப்போ என்னடி புசுக்குன்னு அப்படி சொல்லிவிட்ட, என்னடி நல்லா தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன் நான், புசுக்குன்னு அப்படி சொல்லி விட்டு போகிற, என்ன கணக்கு எடுக்கிறீங்களா எடுக்க மாட்டீங்களா வீட்டில் யாரும் அப்படிங்கிற மாதிரி பிரவீன் பேசுகிறான். பிரவீன் பேசுகிறப்ப அதாவது பிரவீன் அதாவது மோட்டிவேஷனலாக பேசணும், இந்த இடத்துல இப்படி பேசக்கூடாது, மோட்டிவேஷனாக பேசணும் அப்படிங்கிறாரு பிரவீன். மோட்டிவேஷன் ஸ்பீச் கேட்கணுன்னா யூடியூப் ஏதாவது வலைத்தளத்தை பார்த்துட்டு போகிறாங்க, அதுக்கு BIGGBOSS வீட்டை வந்தால் பார்க்க போகிறாங்க. என்ன பிரவீன் நீ இப்படியெல்லாம் பண்ணுற? எனக்கு வெளியே 1008 பேர் இருக்காங்கன்னா, 1008 பேர் இருக்காங்க வெளியே, ஏகப்பட்ட ஃபேன்ஸ் உண்மையிலேயே இருக்காங்க தான். பிரவீனோட நடவடிக்கைகளை பார்த்து அவன் விஜய் சேதுபதி கிட்ட அழுதுகிட்ட போனதை பார்த்து 1008 ஃபேன்ஸ் இருக்காங்க. இருந்தாலும் செல்லோ அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, செல்லோ அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, அப்படியே ஏன் பண்ணுறாரு அப்படி பண்ணிக்கிட்டே இருந்தா அந்த மனசில் இடம் மனசில் இடம்னு சொல்லிக்கிட்டு இருக்காருல்ல, மனசில் இடம் இல்லாமல் போயிடும். இப்போ இல்லாமல் போச்சு. நீ பேசாதுக்கு வெளியே பார்த்தாதுக்கு அந்த பிரவீன் பைய எல்லாத்தையும் கிண்டுறான், யாரையுமே மதிக்கலை. அதாவது BIGGBOSS டைட்டில் வின்னரைய கூட மதிக்கலை. பிக் பாஸில் டைட்டில் வின்னர் யாரும் கிடையாதுங்கிற மாதிரி பேசி போடுறாப்புல. அப்போ வினோத்துக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு, இரிட்டேட்டிங் ஆயிடுச்சு. என்ன இங்கே பாரு பிரவீனு, இங்கே பாரு, நான் சொல்லிவிட்டேன், தம்மாந்துண்டு தாடியை வச்சுக்கிட்டு நீ ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காத, சும்மா பண்ணிவிட்டேன் நான் உனக்கு சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டேன், அவ்வளோதான் மெரசல் ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசினாலும் பிரவீனுக்கும் வினோத்துக்கும் இடையில சண்டை. அதாவது மதிக்கணுமா இல்லையா, யாரையாச்சும் மதிக்கணுமா இல்லையா, யாரையுமே மதிக்கலை. டாக்டர் திவாகர் BIGGBOSS வீட்டுக்கு வந்த போதாச்சும் அவன்ட்டு கொஞ்சம் தெரிஞ்சிருப்பான், தான் நடிக்கிறது நடிப்புல என்னை மக்கள் எல்லாம் கோமாளியை தான் பார்த்து சிரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருக்குமா இருக்கும். இல்லை BIGGBOSS வீட்டை விட்டு திருப்பி வெளியே போயிட்டாலும் அவனுக்கு தெரிஞ்சிருக்குமா இருக்கும். இல்லாட்டி இந்த வெளியே வந்து யூடியூப்பு அது இது பார்த்தாச்சும் தெரிஞ்சிருப்பானா இருக்கும். ஆனால் இவன் எதுலேயுமே இல்லை. இவன் வீட்டுக்கு வந்தும் அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கான் திருப்பி. என்ன 24 ஹவர் அந்த எபிசோடுகளில் அந்த இது காட்சிகளில் நான் மட்டும் தான் இருக்கேன், நான் மட்டும் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். என்னடா அது, என்னடா அப்படி சொல்லிவிட்ட, இப்படி பேசிக்கிட்டு இருக்க, இனி வளர்மதி வயசுக்கு வந்தா என்ன, வயசுக்கு வராட்டி என்ன, இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க. நான் யாரு, நான் யாரு, நான் யார் அந்த பாட்டை போட்டு தான் உள்ளால அவங்கள அனுப்பி வைக்கிறாங்க, வீட்டுக்குள்ளால அனுப்பி வைக்கிறாங்க. அந்த பாட்டை பற்றி ஒன்று சொல்லி ஆகணும். இந்த பாட்டானது வில்லனுக்கு வந்த மொதல் பாட்டு. வில்லன் ரோலில் நிறைய பேர் ப்ளே பண்ணியிருக்கலாம், அதாவது அஜித் எல்லாமே ப்ளே பண்ணியிருக்கலாம். ஆனால் அஜித் வந்து ஒரு மாஸ் ஹீரோவாக இருந்துக்கிட்டு தான் அந்த வில்லன் கேரக்டரை நடித்தனால தான் அந்த சாங்ஸ் வந்துச்சு. ஆனால் விஜய் சேதுபதிக்கு அடுத்ததாக வில்லன் அப்படின்னா, அதாவது விக்ரம் வேதால கூட அப்படி ஒரு மாஸ் சாங் இல்லை. ஆனால் இந்த படத்தில் வில்லனுக்கு ஒரு பாட்டு, அதுதான் நான் யாரு கொய்யால நீ கேளு அந்த பாட்டு. அந்த பாட்டு பற்றி ஒன்று சொல்லி ஆகணும்னு தோணுச்சு, சொன்னேன். பிரவீன் சொல்லியிருந்தார், அதாவது வினோத்தோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலும் கூட அதை வந்து இந்த BIGGBOSS வீட்டில் போனப்போ காட்டிக்கொள்ளக்கூடாது, காட்டிக்கொள்ளாமல் இருந்து அப்படி இருந்தது தான் அவருக்கு ஏமாற்றமாக இருந்திருக்கு. அதாவது என் கூட்டாளி வந்துட்டான், என் பொக்கை வந்துட்டான் அப்படின்னு இருக்கப்ப அவன் வந்து தன்னை கணக்கெடுக்காமல் இருந்தால் யாருக்கு தான் மன உளைச்சல் வராது? ஏன் இப்படி செய்கிறான், ஏன் இப்படி அப்படின்னு இருக்கப்ப, அதாவது வினோத் எது நடந்தாலும் சும்மா சாதாரணமாக விட்டுட்டு போகணும், சாதாரணமாக கடந்து போகணும். இந்த பிரச்சனைகளை பிடிச்சிக்கிட்டு வெறியாட்டம் ஆடுறதே அவருக்கு பேக்வேர்டாக தோணும். ஏன்னு சொன்னால் இவ்வளவு நாள் கமருதீன் அவர் கூட தான் இருந்தார். கமருதீன் கூட நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருந்தார். கமருதீனுக்கு புத்திமதி சொல்கிறனாலேயே வினோத் வந்து எங்களுக்கு நல்லவரை தெரிஞ்சார். அந்த கமருதீன் பேருக்கு சொல்லுப்பா சொல்லுப்பா நல்லா, வினோத்து நீ நான் சொல்கிறது நல்லா இருக்கு, நீ சொல்லுப்பா நல்லா நாலு நாலு வார்த்தை உரைக்கிற மாதிரி சொல்லுப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி அப்படிதான் வினோத்தை எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. வினோத்து நீ ரொம்ப நல்லவன்ப்பா, அந்த கமருதீன் பயலுக்கு சொல்லுப்பா நீ ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இவ்வளவு நாள் கமருதீனுக்கு அட்வைஸ் பண்ணி அட்வைஸ் பண்ணியே பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி கொஞ்சம் நல்லா இருந்தான். இப்போ கமருதீன் வெளியே போன பிறகு என்ன செய்யறதுன்னு தெரியலை. அதாவது எல்லாத்துக்கிட்டையும் ப்ராப்ளம் பண்ணுறது. அதாவது திவாகர்கிட்ட பெட்டுக்காக ஒன்று அடிச்சுக்கிறான் வினோத். ஏன்னா வினோத் வந்து ஒரு டைட்டில் வின்னர் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு பிம்பத்தில் நாங்கள் கிடச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் வினோத் வந்து வினோத்தின் நன்மதிப்பானது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வருது. அதை ஏன் வினோத் உணர்ந்து கொள்ள மாட்டேங்கிறாருன்னு தெரியலை. இதே மாதிரி இருக்க மாதிரியே இருந்தாருன்னா கூட டைட்டில் அடிச்சுட்டு போயிடலாம். ஆனால் இவர் இப்படி செய்கிற ஒவ்வொரு செயல்கள் மூலமாக டைட்டில் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறையும். ஸோ வினோத் வந்து எல்லாத்துக்காகவும் சின்ன ஒரு பெட்டுக்காக இன்னும் ஒரு எத்தனை நாள் இருக்க போகிற வினோத்து? என்ன ஒரு வருஷம் இருக்க போகிற இன்னும்? அந்த பெட்டை கொடுக்குறதுனால என்ன ஆக போகுது? திவாகருக்கு டாக்டர் திவாகருக்கு பெட்டை விட்டு கொடுக்குறதுனால என்ன போகுது? உன் மேலே உள்ள நன்மதிப்பு தான் அதிகரிக்கும். அந்த பெட்டுக்காக அடிச்சுக்கிற பிரவீன்னா அடிச்சுக்கிறதுக்கு தகுதியான அவனோட அடிச்சுக்க தான் வேணும். அவனோட ரெண்டு ரெண்டு மூணு சேர்த்து கேட்ட இருந்துச்சு நீனு. அப்போ எல்லாத்துக்கிட்டையும் சபரியோட ஏன் சபரி இப்படி சபரி நல்லா தானே பேசினாரு, ஏன் அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அரோராவோட சண்டைக்கு வர என்ன ஆகுது, என்ன நடக்குது? நல்லா இருந்தவங்க நல்லா இல்லாமல் போகிறாங்க, நல்லா இல்லாமல் இருந்தவங்க நல்லா ஆகுறாங்க. ஒன்றுமே புரியலே உலகத்திலே. அடுத்தது திவாகர் தர்பீஸ் கிட்ட போயிட்டு ஸ்மைலுக்காக அடிச்சுக்கிறான். ஐயோ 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 ஐயோ, இந்த ஸ்மைலுக்காக அடிச்சுக்குவாங்களா? அதாவது டாக்டர் வினோத் ஒரு ஜாக் பண்ணுறான், அதுக்கு திவாகர் வந்து சிரிக்கிறார். சிரித்தது நடிப்புள்ள அப்படின்னு சொல்லி ஒரு சண்டை.
அதுதான் தர்பீஸ் தான் காமெடி பீஸுன்னு தெரிஞ்சு போச்சு. அதுதான் விட வேண்டியதானே விட்டு அதுக்கிட்ட போயிட்டு ஒரு சண்டை இழுத்து தன்னை ஹீரோ. இது என்னடா இது வினோத்து வினோத்து கொஞ்சம் கேளுடா. நான் வெளியே வந்து சரி நான் பண்ண வீடியோ பாருடா. ஏன்டா வினோத்து இவ்வளவு சாட்டர் ஆகிட்டே, இவ்வளவு கீழே போயிட்டே, தராதரம் குறைஞ்சி போயிடுச்சு. அராராவும் போல அப்படி உருட்டி அனுப்பணும். உருட்டி அனுப்புகிற டாஸ்கில் 30,000 தொட்டுட்டனால அரோராவும் திவ்யாவும் 30,000 தொடுறாங்க. மிச்சம் எல்லாமே 20, 10 அப்படின்னு தான் தொடுறாங்க. அதை தொடர்ந்து கேஸ் பாக்ஸ் வீட்டில் வைக்கப்பட்டுருச்சு. இருந்தாலும் இந்த இடத்துல ஒன்று சொல்லி ஆகணும். திவ்யா என்ற அம்மி அப்படின்னு மலையாள பெண்கள் மாதிரி என்ற அம்மி அப்படின்னு சொன்னது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை விட போல் உருண்டுட்டு போகிறப்போ ஓ ஓ அப்படின்னு சொன்னது நல்லா இருந்துச்சு. ஆனால் ஓ ஓ ஓ ஓ ஏமா தண்ணி கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்கினதை விற்குது, இந்த அரோராக்கு விற்குது. லைட் ஆஃப் பண்ணுறதுக்கும் லைட் ஆஃப் ஓ ஓ என்ன ஓ ஓ ஓ அது ஒரு தடவை கேட்குறது தான் நல்லா இருந்துச்சு. அந்த இந்த நேரம் ஓ ஓ ஓ ஓ என்ன அது? அதாவது இந்த டைட்டில் அடிக்கிறதுக்கு யார் தகுதியானவர்னா ஒரே ஒருத்தர் இருக்கார், நான் தான். யாருமே இல்லை வீட்டில் வேற. ஏன்னு சொன்னால் போன முறை சரி, இந்த வரை வந்த பிக் பாஸில் யார் டைட்டில் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு ரெண்டு பேரை காட்டிடலாம், இவர் இல்லாட்டி இவர். இந்த முறை யாருமே இல்லை. இவ்வளவு நாள் நல்லா விளையாண்டுட்டு வர்றாங்க. ஒரு 10 நாள் 15 நாள் தான் இருக்க போகிறாங்க. இவ்வளவு நாள் நல்லா இருந்துட்டு 15 நாள் அடிச்சுக்கிறாங்க. ஒரு சின்ன வார்த்தைகளுக்காக, சின்ன ஸ்மைலுக்காக, சின்ன ஒரு பெட்டுக்காக, சின்ன ஒரு வார்த்தை குளறுபடிக்காக அடிச்சுக்கிறாங்க. என்னடா இவ்வளவு நாள் நல்லா இருந்தீங்க தாண்டா, ஒழுங்கா தாண்டா இருந்தீங்க. அதாவது பாரு கமருதீன் அவங்கெல்லாம் தவிர எல்லாம் நல்லா தாண்டா, கொஞ்சமாவது நல்லா தாண்டா இருந்தீங்க. இப்போ மட்டும் என்ன வந்துச்சு உங்களுக்கு? அடுத்தது நேற்று பண்ண வீடியோவை வச்சு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். ஒரு மிக மதிப்பு வாய்ந்த ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். நீ பேசுகிறத கேட்கவே எரிச்சலாக இருக்குது, நீ வீடியோவுக்கு தயவு செஞ்சு போடாத அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தார். நீ பேசுகிறத கேட்கவே எரிச்சலாக இருக்குது. அப்போ பாரு, கமருதீன் பேசுகிறத கேட்க ரொம்ப நல்லா இருந்துச்சோ, சுகமாக இருந்துச்சோ, இதையும் கேளு. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி ENOCK ROYAL. Bye, take care.